விநாயகருக்கு பூஜை செய்யும் போது பல பொருட்கள் விநாயகருக்கு வைத்து படைச்சாலும் அதுல மிக முக்கியமான பொருளா விநாயகர் பெருமானுக்கு பிடித்த அருகம்புல்ல நிச்சயமா ஒவ்வொரு விநாயகர் கோவில்லையும் விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்வாங்க. அருகம்புல் எதற்காக படைக்கிறாங்க? அப்படி என்ன இருக்குது அருகம்புல்ல? விநாயகருக்கு அருகம்புல் எதற்காக வைத்து வணங்குறோம்? இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியுமா? இந்த வீடியோல அதை பத்தி ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். அருகம்புல் எவ்வளவு காலம் மழை இல்லாட்டினாலும் காய்ந்து போய் காணப்படுமே தவிர அழிந்து போகாது. இது மழை பெய்தால் கூட உடனே துளிர்த்திடும். அதே போல எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாம நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு நம் முன்னோர்கள் அருகம்புல்லை உதாரணமாக சொல்லி வாழ்த்துவதை பார்க்கும்போதே அதன் மகத்துவம் நமக்கு தெரிய வரும். அருகம்புல்ல பிள்ளையார் புல் அப்படின்னு அழைப்பாங்க. வீடுகள்ல அருக சாணம் அல்லது மஞ்சள்ல நட்டு வைத்து வணங்குவாங்க. ஆன்மீகத்தோட மருத்துவத்தை கலந்தே நம் முன்னோர்கள் சொல்லி வந்தாங்க. இப்ப அந்த கதை என்னன்னு பார்ப்போமா? யமனுடைய பிள்ளை அனலன். எப்போதுமே கொதித்து கொண்டே இருக்கும் அசுரனான அவன் ஒரு வரம் பெற்றிருந்தான். யாருடைய உடம்பிலும் அவர்களுக்கு தெரியாமல் புகுந்து சக்தியை உறிஞ்சி விடுவது அப்படின்றதுதான் அந்த வரம். அவனது தொல்லை தாங்காத தேவர்கள் விநாயகர்கிட்ட சென்று அனலன்கிட்ட இருந்து தங்களை காப்பாற்றபடி முறையிடுறாங்க. விநாயகர் அனலன் கூட போரிட்டு அவனை சின்னதாக்கி அப்படியே விழுங்கிடுறாரு. அதனால விநாயகரோட மேனி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அகில உலகமுமே சூடாக தொடங்கிடுச்சு. செய்வதறியாத தேவர்கள் பால், தயிர், அமிர்தம் என அவரோட திருமேனியில சாத்தி குளிர்விக்க முயல்றாங்க. சந்திரன் தன் குளிர்ந்த கிரகணங்களை விநாயகர் மீது செலுத்துறாரு. ஆனாலும் சூடும் கொஞ்சம் கூட தனியவே இல்லை. அப்ப அத்ரி, பிரிகு, குதசர், வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், அங்கிரசர் என்னும் சப்த ரிஷிகளும் அங்கு வந்து ஒரு ஜான் அளவுள்ள 21 அருகம்புல்ல விநாயகர் மீது சாத்துறாங்க. சூடு தணிந்து திருமேனி குளிர்ந்துச்சு. உலகமும் அமைதி அடைஞ்சிச்சு. தேவர்களும் சப்த ரிஷிகளும் விநாயகர்கிட்ட, ஆனைமுக கடவுளே, இதே போல அருகம்புல் சாத்தி உங்களை வழிபடுவோருக்கு எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு விநாயகர் அருள் புரிஞ்சாரு. அருகம்புல்லிற்கும் விநாயகருக்கும் உள்ள தொடர்பு விளக்கும் கதைகள்ல இதுவும் ஒண்ணு. நம் முன்னோர் நமக்கு காட்டிய வெப்பம் குறைக்கும் வழியும் இதுதான்.
அருகம்புல்ல சித்தர்கள் ஆரோக்கிய புல் அப்படின்னும் காகா மூலி அப்படின்னும் அழைக்கிறாங்க. அருகு, பதம், மூதண்டம், தூர்வை, மேக்காரி அப்படின்ற வேறு பெயர்கள்லயும் அழைக்கப்படுது. அருகம்புல் இயற்கை நமக்கு அளித்த மிக சிறந்த மருந்தாகும். இது எளிதில் அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது. பல நோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இதுக்கு இருக்கு. அருகம்புல் சாறு எடுத்து உட்கொண்டா உடல்ல ஏற்படும் பல வியாதிகளுக்கு விடை கொடுக்கலாம். கிராமப்புறங்கள்ல வயல்வெளிகள்ல அருகம்புல் எளிதா கிடைக்குது. இதை பறித்து தண்ணீர்ல நன்கு அலசி தூய்மைப்படுத்திய பின் தண்ணீரை சேர்த்து நன்கு இடித்து சாறு எடுத்து அருந்தலாம். தேவைப்பட்டா அருகம்புல்லுடன் துளசி, வில்வம் ஆகியவற்றையும் சேர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, அப்படியே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.